ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome to Gallapetti channel. Okay மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி ஒரு புதிர் கதையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த கதையோட தலைப்பு என்னதுன்னா, சாபத்தினால் செடியான இளவரசி. வாங்க கதைக்குள்ளே போகலாம். முன்னொரு காலத்தில் தென்மனை நாடு அப்படி சொல்கிற ஒரு பெரிய நாடு இருந்துச்சாம். அந்த நாட்டு அரசன் அந்த நாட்டை ரொம்ப வளமிக்க செழிப்பாக நல்லா ஆண்டுட்டு இருந்தானா. அந்த அரசனுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்குது. அந்த பொண்ணு பேரு தான் பூவழகி. அவ பார்க்கறதுக்கு ரொம்ப பேரழகியாக இருந்ததுனால அவ பேர் பூவழகி. அந்த அரசன் வந்து தன்னோட மகளுக்கு பிடிக்கும் அப்படி சொல்லிட்டு பெரிய ரோஜா தோட்டத்தை உருவாக்குறாரு. அந்த ரோஜா தோட்டத்தில் பல வகையான ரோஜா செடிகள் இருக்குது. வண்ண வண்ண பூக்களான நிறைஞ்ச அந்த ரோஜா தோட்டம் பார்க்க ரொம்பவே அழகாக இருக்குது. அந்த தோட்டத்தில் தான் தினமும் தன்னோட தோழிகளோட பூவழகி போய் விளையாடிட்டு இருப்பா. இதுவே அவ வழக்கமாக வச்சுட்டு இருந்தா. அப்படிதான் ஒரு நாள் என்னாச்சு, பூவழகி வந்து தன் தோழிகளோட போய் அந்த தோட்டத்தில் ரொம்ப ஜாலியாக விளையாடிட்டு இருந்தா. அந்த பக்கமாக ஒரு முனிவர் வராரு. இது தெரியாத அந்த பூவழகியும் தோழிகளும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் பூவை தூக்கி போட்டு விளையாடிட்டு இருந்தாங்களாம். அப்போ பூவழகி தூக்கி போட்ட ஒரு பூ வந்து அந்த முனிவர் மேலே போய் பட்டு ரத்தம் வந்துடுது. அதாவது அந்த பூவில் உள்ள ஒரு முள் வந்து குத்தி ரத்தம் வந்துடுது. அப்போ இதை பார்த்தோன்னே அந்த முனிவருக்கு செம கோபம் வந்துடுது. ஒன்று இந்த முனிவர் கடுப்பில் என்ன சொல்றாருன்னா, யார் யார் மேலே பூ தூக்கி போடுறது, ஒரு பெரியவங்களுக்கு ஒரு மரியாதை கூட கொடுக்க மாட்டீங்களா, யார் என் மேலே பூ தூக்கி போட்டீங்களோ அவங்க இந்த தோட்டத்திலேயே ரோஜா செடியாக மாறட்டும், இதான் என்னோட சாபம் அப்படின்னு சொல்லிட்டு கோபமாக சொல்லிடுறாரு. உடனே முனிவரோட சாபத்தை கேட்ட பூவழகிக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயிருது. முனிவரோட காலில் விழுந்து கெஞ்சுறா, முனிவரே என்னை மன்னிச்சிருங்க, நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன், நான் வந்து தெரிஞ்சு பண்ணவே இல்லை அப்படி சொல்லிட்டு கெஞ்சுறா. உடனே இதை பார்த்த முனிவருக்கு வந்து அவரோட மனசு இலகி போயிருது. இருந்தாலும் என்னோட சாபத்தை திருப்பி என்னால் எடுத்துக்க முடியாது, வேணா நான் கொஞ்சம் கொஞ்சம் மாறுதல்கள் செஞ்சு சொல்கிறேன் அப்படி சொல்லிட்டு முனிவர் சொல்கிறாரு. உடனே அவர் என்ன சொல்றாருன்னா, நீ வந்து பகல் நேரத்தில் செடியாகவும் இரவு நேரத்தில் இளவரசியாகவும் இருப்ப. இதை கேட்டோன்னே பூவழகி வந்து ரொம்ப வருத்தமாக சொல்கிறா, முனிவர் அவர்களே, நான் கடைசி வரைக்கும் ரோஜா செடியாகவே இருக்க வேண்டியதானா, எனக்கு சாப விமோச்சனமே கிடையாதா அப்படி சொல்லிட்டு பாம்போல கேட்குறா. இதை கேட்டோன்னே முனிவர் என்ன சொல்றாருன்னா, மகளே, இந்த தோட்டத்தில் ஆயிரக்கணக்கான ரோஜா செடிகள் இருக்குது, இதில் நீ என்ன ரோஜா செடியாக போகிறேன்னு எனக்குமே தெரியாது, உனக்கும் தெரியாது. ஆனால் யார் ஒருத்தர் சரியான ரோஜா செடியை நீ நினச்சி வேரோட பிடுங்குறாங்களோ அப்போ வந்து உன்னோட சாப விமோச்சனம் ஆகும். இதுவே தவறான ரோஜா செடியை பிடுங்கிட்டாங்கன்னா வேற வழியே கிடையாது, உனக்கு சாப விமோச்சனம் அடையவே முடியாது. கடைசி வரைக்கும் நீ வந்து ரோஜா செடியாகவே இந்த பூந்தோட்டத்தில் இருக்க வேண்டியதான், நீ இளவரசியாக மாறவே முடியாது அப்படி சொல்லிட்டு முனிவர் அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாரு. கொஞ்ச நேரத்தில் பொழுதும் சாஞ்சிருது. அதனால இளவரசியும் தோழிகளும் எல்லாரும் சேர்ந்து அரண்மனைக்கு திரும்பி போகிறாங்க. அங்கே உட்காந்து ஒரே யோசனை, என்ன பண்ணுறது, நாளைக்கு எப்படியாச்சும் இளவரசியோட சாபத்தை நம்ம தீர்த்தே ஆகணும், இளவரசியை நம்ம காப்பாற்றணும் அப்படி சொல்லிட்டு எல்லா தோழிகளும் பயங்கரமாக யோசிச்சுட்டு பேசிட்டு இருக்காங்க. அப்போது அந்த தோழி கூட்டத்தில் ஒருத்தி வந்து ரொம்ப பெரிய புத்திசாலி. அந்த புத்திசாலி தோழி என்ன சொல்கிறான்னா, நான் நாளைக்கு இளவரசியோட சாபத்தை போக்கி காட்டுறேன், என்னால் முடியும், என்னால் சரியான ரோஜா செடியை பிடுங்கி எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக சொல்கிறா. இதை கேட்ட இன்னொரு தோழி வந்து, எப்படி நீ இவ்வளோ தைரியமாக சொல்கிற, உன்னால் கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு கேட்குறா. அதுக்கு புத்திசாலியான தோழி என்ன சொல்கிறான்னா, ஆமாம் என்னால் கண்டுபிடிக்க முடியும், அது நீ நாளைக்கு பார்க்க தானே போகிற அப்படின்னு சொல்லிட்டு கண்ணடிக்கிறா.
மறுநாள் காலையில் பொழுதும் விடியுது. எல்லா தோழிகள் கண் முன்னாடியும் பூவழகி வந்து மறைஞ்சு போயிடுறா. உடனே தோழிகளுக்கு தெரிஞ்சிருது இவன் வந்து ரோஜா செடியாக மாறிட்டான்னு சொல்லிட்டு. அதனால எல்லா தோழிகளும் போய் அந்த பூந்தோட்டத்துக்கு போகிறாங்க. அங்கே பூந்தோட்டத்துக்கு போனால் நிறைய ரோஜா செடிகள், ஆயிரக்கணக்கான ரோஜா செடிகள். எல்லா ரோஜா செடியும் பார்க்கறதுக்கு ஓரளவுக்கு ஒரே மாதிரி இருக்குது. ஆனால் அதில் உள்ள பூக்கள் மட்டும் வேற வேற வண்ணங்கள் கொண்டதாக இருக்குது. உடனே இந்த அறிவு கூர்மையான தோழி வந்து என்ன சொல்கிறான்னா, தோழிகளை யாரும் எந்த ரோஜா செடியும் அவசரப்பட்டு பிடுங்கிட வேணாம். அப்படியே நீங்கள் தவறுதலாக பிடுங்கிட்டீங்கன்னா இது நம்மளோட இளவரசிக்கு ஆபத்தை விளைச்சிரும். அதனால நானே இளவரசியை சரியாக கண்டுபிடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறிவு கூர்மையான தோழி வந்து சொல்கிறா. சொல்லிட்டே அப்படியே ஒரு ஒரு ரோஜா செடியாக பார்த்துட்டே வரா. அப்போ ஒரு ரோஜா செடியை பார்த்தோன்னா அப்படியே நின்றுட்டு இதுதான் இளவரசி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரோஜா செடியை வேரோட பிடுங்கிடுறா. என்ன ஒரு அதிசயம், அந்த ரோஜா செடி அப்படியே மறைஞ்சிட்டு அப்படியே இளவரசி அவங்க கண்ணு முன்னாடி வந்து நின்றுடுறா. ஆ சரி, கதையை கேட்டிங்கல்ல, அவள் எப்படி இந்த இளவரசியை கரெக்டாக கண்டுபிடிச்சிருப்பா? உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye, see you.